மனதில் வைக்க வேண்டிய மூன்று விஷயங்கள். முதலாவது, சில உண்மைகள். அதிகம் சிரிப்பவர்கள் அதிகம் தனிமையில் வாடுபவர்கள். அதிகம் தூங்குபவர்கள் சோகத்தில் இருப்பவர்கள். குறைவாக பேசுபவர்கள் அதிகம் ரகசியங்களை வைத்திருப்பவர்கள். அழுகையை அடக்குபவர்கள் மனதால் பலவீனமானவர்கள். சின்ன சின்ன விஷயங்களுக்கு அழுபவர்கள் அப்பாவிகள், மனதால் மென்மையானவர்கள். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கோபப்படுபவர்கள் அன்புக்காக ஏங்குபவர்கள். சந்திரபாபு அவர்கள் நகைச்சுவையிலேருந்து சார்லி சாப்லேருந்து எல்லாருக்குமே வெளியில சிரிக்கிறவங்க எல்லாமே உள்ளார ஒரு வலிகளை வச்சிருக்கவங்களா இருப்பாங்க. பேசாம தனியா இருப்பாங்க. அவங்களுக்கு அப்படியே மனசுல அவங்களுடைய துயரங்களை அடுக்கி வச்சிருப்பாங்க. அழுகிறவன் வந்து நம்பலாம், அவன் மனக்குமுறலை வெளில கூட்டிடுவான். அடக்கி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் அப்படியே கண்ணுலேருந்து தண்ணி கொட்டும். அவங்க ரொம்ப அப்பாவி, ரொம்ப மென்மையானவர்கள். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கோபப்படுறவன், அன்புக்காக ஏங்குபவன். அதெல்லாம் இப்படி இருக்காதீர்கள். இரண்டாவதாக, வாழ்க்கை இருக்கும் பொழுதே வாழ்ந்துவிடு. அடுத்த நொடி என்ன நடக்கும் என்று கூட யாருக்கும் தெரியாது. நாம நினைக்கிறோம் அப்படியே 100 வருஷம் இல்லை அப்படியே நம்ம வாழ்ந்துக்கிட்டே இருக்க போகிறோம். நாளைக்கு காலையில் நம்ம எப்படி இருப்போம்னு யாருக்குமே தெரியாதுங்க. அதனால் வாழ்க்கையில் இந்த நிமிஷத்தில் சந்தோஷமாக வாழ்ந்துடு. அது வாழ்க்கையில் உனக்கு சுகமாக இருந்தாலும் சரிதான், கஷ்டமாக இருந்தாலும் சரிதான், முன்னாடி என்ன நடந்தாலும் சரிதான், நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு சரிதான். நீ கவலைப்படுறதாலேயோ, நீ அழறதாலேயோ, இல்லை நீ உன்னை வருத்திக்கிறதாலேயோ எதுவுமே மாறப்போறதில்ல. நடக்கிறது நடக்க போகுது. அதனால நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியாத இந்த உலகத்துல இன்னைக்கு வாழ்ற வாழ்க்கைய ஏன் நீ சோகமா இருக்கணும்? தேவையில்லை இல்லையா? நேத்தி நடந்ததை உன்னால மாற்ற முடியாது. நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு உனக்கு தெரியாது. இந்த நிமிஷம், இந்த நொடி வாழ்க்கையை சந்தோஷமா அனுபவி. வாழ்க்கை ஒரு வரப்பிரசாதம். மூன்றாவதாக, தோற்று போனால் வெற்றி கிடைக்கும். அம்மாவிடம் தோற்றுப்போ அன்பு அதிகரிக்கும். அப்பாவிடம் தோற்றுப்போ அறிவு மேம்படும். துணைவியிடம் தோற்றுப்போ மகிழ்ச்சி இரட்டிப்பாகும். பிள்ளையிடம் தோற்றுப்போ பாசம் பன்மடங்காகும். சொந்தங்களிடம் தோற்றுப்போ உறவு பலப்படும். நண்பனிடம் தோற்றுப்போ நட்பு உறுதிப்படும். ஆகவே தோற்றுப்போ, தோற்று போனால் வெற்றி கிடைக்கும். அருமையான வார்த்தை. தோத்துப்போ, எப்பயுமே ஜெயிக்கணும்னு அலையாத. அம்மா கிட்ட தோத்தா அன்பு கிடைக்கும், அப்பா கிட்ட தோத்தா அறிவு கிடைக்கும், பொண்டாட்டிக்கிட்ட தோத்து போனா மகிழ்ச்சி ரெட்டிப்பா எத்தனையோ மடங்கு அதிகமாகும். பிள்ளைகிட்ட தோத்து போனால் பாசம் கிடைக்கும், சொந்தக்கிட்ட தோத்து போனால் உறவு கிடைக்கும், நண்பன்கிட்ட தோற்று போனால் நட்பு கிடைக்கும். அதனால எப்போவுமே தோற்றுப்போ, தோற்று போனால்தான் உனக்கு வெற்றி கிடைக்கும். வெற்றி கிடைக்கும் போது உனக்கு மமதை கிடைக்குதுல்ல. ஆனால் தோல்வி கிடைக்கும் பொழுது நீ யாருக்கிட்ட தோல்வியை அடைகிறாய் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். தோத்து போகிறதுனா நீ உன் வாழ்க்கையில தோத்து போகிறது கிடையாது. தோற்றுப்போ, வெற்றி அடை.